உலகத்தில் இருக்கக்கூடிய மோஸ்ட் ஹாண்டட் பிளேஸ்ல இதுவும் ஒன்றா மாறுனுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பிப்ரவரி ஒன்று பன்னெண்டாவது ஃப்ளோர்ல ஜோல்மா பில்டிங்ல ஏற்பட்ட ஷார்ட் சர்க்கியூட்னால மொத்த பில்டிங்கும் தீ விபத்துல மாட்டிக்கிட்டு நூத்தி எண்பத்தி ஒன்பது உயிர்களை இழந்து பல பேர் இதனால காயமடைஞ்சாங்க. பிரேசில்ல நடந்த பேரழிவுகள்ல இப்ப வரையும் மறக்க முடியாத ஒரு பேரழிவு தான் ஜோல்மா பில்டிங். ஆனா அதுக்கப்புறமா மக்கள் பார்த்த பல விஷயங்கள் ஹாண்டட் பில்டிங்கா மாற ஆரம்பிச்சது. அந்த தீ விபத்துக்கு அப்புறமா மக்கள் அந்த இடத்துல பலவிதமான சத்தம் கேட்குற மாதிரியும், இரவு நேரத்துல யாரோ உதவி கேட்குற மாதிரியும் அலற மாதிரியான சத்தங்கள் கேட்டதா பலரும் சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துக்கு இரவு நேரத்துக்கு வரவே பலரும் பயப்பட ஆரம்பிச்சாங்க. கல்லறையில குறிப்பிட்ட பதிமூணு கல்லறைகள்ல ரொம்பவே சவுண்டு கேட்டதாகவும், உதவி கேட்கறதுனால அந்த பதிமூணு கல்லறையிலையும் எப்பயும் தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கதாகவும் சொல்றாங்க.